பெண்கள் என்றாலே இளகிய மனம் கொண்டவர்கள் என்ற பொது கூற்றுக்கு நேர் எதிர்மறையான தொகுப்புதான் இது. நாம் பார்க்க போகும் இந்த பெண்கள் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்திய சில கொடூரமான குணங்கள் கொண்டவர்கள். சீரியல் கில்லர், சித்திரவதை செய்து குழந்தைகளை கொன்றவர்கள், தங்கள் கீழ் இருந்த அடிமைகளை படுபயங்கரமாக கொடுமை செய்தவர்கள் என பதினான்காம் நூற்றாண்டில் இருந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரையில் பல பயங்கரமான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட உலகின் டாப் ஃபைவ் கொடூரமான பெண்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜெர்ட்ரூட் பானிசெவ்ஸ்கி கொடூரமான தாய் என்று பெயர் பெற்றவர். இந்தியானாவை சேர்ந்த இந்த விவாகரத்து பெற்ற ஜெர்ட்ரூட் தனது சொந்த மகளையே மிகுதியான சித்திரவதைக்கு உட்படுத்திய கொடூரமான தாய். சிலிவியா என்னும் இவரது மகளின் இறப்பிற்கு பிறகுதான் எத்தகைய கொடூரங்களை இவர் தனது சொந்த பிள்ளைகள் மீது திணித்துள்ளார் என்பது தெரிய வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த அந்த முதல் கொலை குறித்த வழக்கு இன்று வரையும் இந்தியானாவில் the single worst crime against an individual in Indiana's history என்ற பெயரில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. டக்மார் ஓவர்பாய் ஒரு டேனிஷ் சீரியல் கில்லர். இவர் இருபத்தி ஐந்து சிறுவர்களை கொன்றுள்ளார். இதில் இவரது சொந்த குழந்தையும் அடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இருபதற்குள் இவர் இத்தனை கொலைகள் செய்துள்ளார். குழந்தைகளை பாதுகாக்கும் வேலை செய்து வந்தவர் இவர். குழந்தைகளை கொடுமைப்படுத்தி கொலை செய்து வந்த இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் டக்மார் தனது நாற்பத்தி இரண்டாவது வயதில் இறந்து போனார். Christina Edmonds Christina chocolate cream killer என்ற பெயரால் அழைக்கப்பட்டு வந்தார். இவர் ஒரு ஆங்கிலேய சீரியல் கில்லர், ஒரு மனநோயாளியும் ஆவார். இவர் கடைகளில் சாக்லேட் வாங்கி வந்து அதில் விஷம் கலந்து மீண்டும் அதை கடைகளிலேயே கொடுத்து விடுவார். அந்த சாக்லேட்களை வாங்கி உண்ணும் பிறர் இறந்து விடுவார்கள். இந்த சம்பவம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் நான்கு வயது சிறுவன் இறந்த போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. இவருக்கு மரண தண்டனையும் அளிக்கப்பட்டது. பிறகு இவரது மனநோயை அறிந்து வாழ்நாள் சிறை தண்டனை அளித்தனர். கேத்ரின் டி மெடிசி ஐரோப்பியாவில் வாழ்ந்த ஒரு சக்தி வாய்ந்த மனித தன்மையற்ற பெண்மணி. இவர் பிரான்ஸ் நாட்டின் ராணியாக இருந்தவர். இவர் முப்பதாயிரம் பேரின் உயிரை பறித்த கொடூரமான பெண் ஆவார். டில்லி கிளிமேக் இருபதாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் அமெரிக்காவை கலக்கிய சிக்காகோவை சேர்ந்த சீரியல் கில்லர். இவர் ஒரு சைக்கோ. இவர் தனது கனவில் வரும் நபர்களின் மரண தேதியை தீர்மானித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை இவர் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களை விஷம் கொடுத்து கொன்றுள்ளார். சிலர் இவரிடம் இருந்து தப்பித்துள்ளனர், பலர் இறந்துள்ளனர். இதில் இவரது நான்கு கணவர்களும் அடங்குவர்.
இவருக்கு இதனால் வாழ்நாள் சிறை தண்டனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வழங்கப்பட்டது. தனது அறுபதாவது வயதில் இவர் சிறையிலேயே காலமானார். இந்த கொடூரமான பெண்களை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.